அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அந்த மாயாவையும் மகேஷையும் லாஸ்ட் நேரத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து போலீஸ்ல வந்து பிடிச்சு கொடுத்துட்டாங்க. அதை தான் நம்ம ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், என் நல்லவங்க மாதிரி நடிச்சு எங்களே ஏமாத்திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் நேரத்துல தாலி கட்டக்கூடிய போற டயத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து போலீஸுக்கு போன் அடிச்சு அங்க போலீஸை வர வச்சு, அதாவது பாத்தீங்கன்னா நான் சொன்னது இவங்க ரெண்டு பேரையும் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம மாயாவும் மகேஷும் எதுக்கு மேடம் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது நீங்க ரெண்டு பேரும் தப்பான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, என் பொண்ணை பணத்துக்காக ஏமாத்தி கல்யாணம் பண்ண பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டினாங்க. அதுக்கடுத்து அவங்க நான் ஐயோ அப்படிலாம் பட்ட ஆட்கள் நாங்க கிடையாது அப்படின்ட்டு அந்த மாயா சொல்றா. அதுக்கடுத்து அந்த டாக்டர் வந்து எல்லா உண்மையும் சொன்னாங்க. நான் தான் சாமுண்டீஸ்வர்கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாயாவும் மகேஷும் அப்படியே அதிர்ச்சி ஆனாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து மாயாவையும் மகேஷையும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம சந்திரா கேக்குறா, அக்கா இப்ப என்ன பண்றது, கல்யாணம் வேற நின்னு போகும் பொழுது அப்புறம் நம்மள எல்லாரும் தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து நீ ஒன்றும் கவலைப்படாத, என் பொண்ணு கல்யாணம் நடக்கும், இதோ இந்த ராஜா தான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறா அப்போ அப்படின்னு சொல்றாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தான் இப்ப தாலி கட்ட போறா ரேவதி கழுத்துல. பரபரப்பா போயிட்டு இருக்கும். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.